அடிக்கடி உங்கள் மனம் கொஞ்சம் டவுன் ஆகிடுதா? இது நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. நல்லா தாங்க இருந்தேன், திடீர்னு mind அப்படியே என்னமோ டவுன் ஆயிடுச்சு, ஒன்றுமே ஒரு எனர்ஜி இல்லாத மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது அடிக்கடி நிகழுதுன்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், இதுக்கு என்ன காரணம். ஒரு ஐந்து காரணங்கள் நான் சொல்கிறேன். இது எதில் இதில் வந்து எது சரியாக வரும்னு நீங்கள் பார்க்கலாம். முதல் காரணம், மிக அதிகமான வேலை, ஓவர் ஒர்க் இருந்ததுன்னா சில சமயம் மனம் அப்படியே விட்டுடும், யோசிக்க முடியாத ஒரு நிலை அப்படிங்கிற மாதிரி வரலாம். அது அப்படி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் எப்படி ரெகுலேட் பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. ரெண்டாவது, தூக்கம் பற்றாத ஒரு நிலை. அந்த தூக்கம் பத்தலை, ஒரு ஏழு மணி நேரம் தூக்கம் இல்லைன்னா அந்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மனம் வந்து ஒத்துழைக்காது, ஒரு ஜாம்பி மாதிரி இருக்கும். அதை தாண்டி நம்ம வேலை செய்யும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா அந்த மனம் ஒத்துழைக்க மறுக்கும். அதுவும் ஒரு காரணம்தான். மூன்றாவது காரணம், ஏதாவது உறவுல நமக்கு பிரச்சனை இருந்தால், யாரோடையாவது ஒரு பிரச்சனையா இருக்கு, ஒரு மன உளைச்சல் அதனால ஏற்படுது, அவங்க ஏதோ சொல்லிட்டாங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நம்மளால போய் பேச முடியல, சொல்ல முடியல, இல்லை அவங்க மேல ஒரு கோபமா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது mind எனர்ஜிங்கிறது அப்படியே குறைஞ்சிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ரொம்ப டல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காவது காரணம் ஹெல்த் இஷ்யூ. ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலே மனம் வந்து உடனடியாக ரொம்ப வீக் ஆகிடும். இது எல்லாருக்குமே இருக்கிற விஷயம்தான். அதனால ஆரோக்கியம் சரியில்லை, அதில் பிரச்சனை இருக்குன்னா மனம் ஏன் வீக் ஆகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆரோக்கியத்துக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்வது தான் சிறப்பான வழியாக இருக்கும் அதற்கு. இதை தவிர ஐந்தாவது, ஏதாவது ஒரு செட்பேக் இருந்ததுன்னா, அதாவது நீங்கள் ஒரு பெரிய வேலையை எடுத்து பண்ணியிருப்பீங்க, கடைசி நேரத்தில் நீங்கள் நினச்சது நடக்காமல் போயிருந்தா, சில சமயம் வந்து ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு இழப்பு ஏற்பட்டிருந்தா, அல்லது ஒரு கோலுக்காக ஒரு லட்சியத்துக்காக நிறைய நீங்கள் உழைச்சிங்க, நிறைய கஷ்டப்பட்டீங்க, ஆனால் கடைசி நேரத்தில் அது வேற யாருக்கோ போயிடுச்சு, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இப்படிலாம் நடக்கும்போது ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கீங்க, ஆனால் அந்த வேலை கிடைக்கல, இந்த மாதிரிலாம் நடக்கும்போது நம்ம நினச்சது நடக்கலை, ஒரு செட்பேக் அப்படிங்கும்போது கூட மனம் கொஞ்சம் டல் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் மனதை தேற்றி கொண்டு எதுவாக இருந்தாலும் அடுத்தது என்னன்னு போகிறது தான் வாழ்க்கை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப உங்களுக்கே நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மனம் எதுலேயும் துவண்டு போகாமல், எப்போதும் டல் ஆகாமல், எப்போதும் நல்ல பிரைட்டாகவே இருக்க முடியும்.